Hi friends, welcome to R S D healthy kitchen. உங்கள் வீட்டை புளிச்ச மாவு இருக்கா? அதை தூக்கி கீழே கொட்டுறீங்களா? இனிமேல் நீங்கள் கீழே கொட்டாதீங்க. அதில் கொஞ்சமாக நீங்கள் சபீனா சேர்த்து பாருங்களேன். இது எதுக்குன்றதை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது கூடயே நம்ம அன்றாடம் தேவைப்படுற கிச்சன் டிப்ஸும் நம்ம வீட்டு வேலைகளை எவ்வளோ ஈஸியாக நம்ம முடிக்கலான்றதும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் இருக்கும். அது கிளிக் பண்ணிங்கன்னா என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். முழுமையாக பார்த்துட்டு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைபும் லைக்கும் ஒன்று போடுங்க. அப்போ தாங்க எனக்கு நெக்ஸ்ட் லெவலுக்கு இந்த வீடியோ கொண்டு போகும், எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முட்டை வந்து ரொம்ப நாள் நம்ம வாங்கி வச்சிட்டோம், இல்லை ஒரு ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சுன்னா நமக்கு ஒரு டவுட் இருக்கும். இப்போ வந்து முட்டை கெட்டு இருக்கா நல்லா இருக்கான்னு தெரியாமலே நம்ம வந்து குழம்புல ஊற்றும் போது குழம்பும் கெட்டு போயிடும். நமக்கு வந்து அதை யூஸும் பண்ண முடியாது. அதனால இனிமேல் குழம்புலையோ இல்லை முட்டை குழம்போ முட்டை பொரியல் ஏதோ பண்ணும் போது இது மாதிரி தனியாக நீங்கள் முட்டையை உடச்சி ஊற்றி பார்த்துட்டு நீங்கள் அப்புறம் ஊற்றும் போது நமக்கு வந்து குழம்பு கெட்டு போகாமல் இருக்கும். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா இது மாதிரி முட்டை உடச்சி ஊற்றும் போது சில டைம் வந்து அதில் இருக்க ஓடு இருக்கு இல்லையா, அது வந்து முட்டையில் விழுந்துடும். இது மாதிரி விழும்போது நமக்கு அது ஹைஜீனிக்கும் கிடையாது. அந்த நேரத்தில் அதை நம்ம எப்படி எடுக்கலான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த முட்டை ஓடு அதில் விழுந்திருக்கு பாருங்க. இது நம்ம எப்படி எடுக்கலாம்? நம்ம கையை வச்சு எடுக்கும்போது நமக்கு வராது, வழுக்கிட்டு வழுக்கிட்டு போகும். அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கொஞ்சமாக ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம ரெண்டு விரல்லையே தண்ணியை லைட்டாக இது மாதிரி தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு நீங்கள் அந்த ஓடை எடுக்கும் போது நமக்கு ஈஸியாக நமக்கு வந்துடும். நமக்கு அந்த குழகுழப்பு தன்மை எதுவுமே இல்லாமல் நம்ம ஈஸியாக நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், அவ்வளோதாங்க, நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். இது மாதிரி நீங்கள் ஓடு விழாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் முட்டை வாங்கிட்டு வந்தோடனே நல்லா வாஷ் பண்ணிட்டு தொடச்சிட்டு வைக்கும் போது நமக்கு இன்னும் ஹைஜீனிக்காக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முட்டையை நம்ம உடச்சிட்டு இந்த முட்டையோட கீழே தான் தூக்கி போடுவோம். சப்போஸ் வந்து நமக்கு வந்து மிக்ஸி ஜார் ஏதாவது பிளேடு ஏதாச்சும் நம்ம அதை வந்து அரைப்போம். இதில் இன்னொரு விஷயமும் இருக்குங்க. அதாவது முட்டை ஓட்டில் இருக்கிற அதில் வந்து நமக்கு அந்த ஒயிட் இருக்கு இல்லையா, அது நமக்கு அதில் இருக்கும். எப்படி இருந்தாலுமே கொஞ்சமாவது இருக்கும். அதை எடுத்துக்கோங்க. கையில் என்ன எடுத்திங்கன்னா நமக்கு வரும். இதை நம்ம என்ன பண்ணலாம்னா, நம்ம முட்டி வலி, நமக்கு இடுப்பு வலியெலாம் இருக்கிறவங்க வந்து இந்த முட்டை ஓடை வந்து அந்த முட்டிலேயோ இல்லை இடுப்புலையோ இல்லை வந்து கையில் இருக்க முட்டிலையோ அப்ளை பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரத்தில் நமக்கு வந்து ஒரு மாதிரி காஞ்ச மாதிரி பிடிச்ச மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இது வந்து நமக்கு வந்து ஸ்மெல்லெல்லாம் எதுவும் வராதுங்க. நமக்கு ஒயிட் இருந்தால நமக்கு ஸ்மெல் வராது. இது மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மாதிரி மசாஜ் மாதிரி நீங்கள் பண்ணும் போது நமக்கு அந்த முட்டி வலி வந்து கொஞ்சம் நமக்கு கேட்கும், அதாவது கிரிப்பு கொடுக்கும் நமக்கு முட்டிக்கு. கிரிப் இல்லாதனால தான் நமக்கு வந்து முட்டியில் வந்து நமக்கு ஒரு மாதிரி சவுண்டும் வரும். அதுக்கெலாம் வந்து இந்த முட்டையை முட்டையோட ஒயிட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி லைட்டாக இது மாதிரி மசாஜ் கொடுத்துட்டு நீங்கள் கொஞ்ச நேரம் விட்டிங்களானே உங்களுக்கு அப்படியே நமக்கு இறுக்கமாக பிடிச்சிக்கும். நீங்கள் அது வெண்டைக்காய் நமக்கு இருக்கு இல்லையா, வெண்டைக்காவை கூட நம்ம யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி தாங்க இதுவும். இது மாதிரி யூஸ் பண்ணும்போது ரொம்ப நமக்கு நல்லது. அதுவும் இந்த குளிர்காலத்தில் நிறைய பேருக்கு வந்து முட்டிலாம் நமக்கு ஒரு மாதிரி வலி எடுக்கும், அதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் இது மாதிரி கொஞ்சமாக நம்ம அரைக்கும் போது நல்லாவே அரைப்படாது. இப்போ வந்து ரசத்துக்கோ எதுக்கோ நம்ம அரைக்கும் போது நமக்கு ரொம்பவும் நமக்கு நைஸாக அரைப்படாது. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா நம்மக்கிட்ட இருக்க சின்ன தட்டோ இல்லை இது மாதிரி வந்து குழியாக இருக்கிற ஒரு கிண்ணத்தையோ நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அது மேலே இது மாதிரி வச்சுட்டு நீங்கள் அரைக்கும் போது நமக்கு எந்த வித இதுவும் இல்லாமல் நைஸாக கிடைக்குங்க. பாருங்கள், நீங்கள் எவ்வளோ கொஞ்சமாக நீங்கள் அரைச்சாலும் நீங்கள் அரைக்க முடியுங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். நான் திருப்பி அரைச்சி காட்டுறேன் பாருங்கள். நான் த நான் வந்து கிண்ணம் வச்சுருக்கேன். நீங்கள் தட்டுன்னா கூட நமக்கு குழியாக தட்டு இருக்கும் இல்லையா, அது கூட நம்ம கரெக்டான சைஸ்க்கு வச்சிங்கன்னா நமக்கு அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ இது வந்து நல்லா அது பொடியாக வந்திருக்கு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி மஷ்ரூம் வாங்கும்போது நமக்கு இது மாதிரி பிளாஸ்டிக்கில் நமக்கு பாக்ஸ் கிடைக்கும். அதை நம்ம தூக்கி தான் கீழே போடுவோம். இனி அதை தூக்கி போடாதீங்க. இதை நம்ம என்ன பண்ணலான்னா இது மாதிரி ஏதாவது ஸ்க்ரூ ட்ரைவரோ இல்லை ஆணியோ எடுத்து இது மாதிரி நல்லா ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. நல்லா எல்லா பக்கமும் நல்லா ஹோல்ஸ் போட்டுட்டு நம்ம இதுக்கு எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹேண்ட் வாஷ் யூஸ் பண்ணுற சோப்பு கூட வச்சுக்கலாங்க. ஆனால் நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா, நம்ம வந்து சாமான்லாம் நம்ம கழுவும் போது இது மாதிரி நமக்கு அதில் இருக்க அடாசெல்லாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம கீழே நம்ம ஊற்றும் போது ஜிங்கில் தான் நாங்கள் நமக்கு வந்து ஊற்றுவோம். அது போய் அடைச்சிக்கும். பசங்களாம் இருக்கும்போது அப்படி தான் பண்ணுவாங்க. நீங்கள் பசங்கக்கிட்ட இது மாதிரி சொல்லிட்டீங்கன்னா இதில் ஊற்றுங்க, இனிமேல் எதை எந்த ஒரு அடாசாக இருந்தாலும் நீங்கள் இதில் போடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களும் கேட்பாங்க. இதில் போட்டுட்டு நமக்கு ஜிங்க்கும் நமக்கு அடைப்பு எதுவும் இல்லாமல் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து குளிர்காலங்க. குளிர்காலத்தில் சிலருக்கு வந்து தண்ணியில் கை வைக்கும் போது கொஞ்சம் நமக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போகும். இல்லைன்னா சிலருக்கு சைனஸ் ப்ராப்ளம்லாம் இருக்கும். அவங்களாம் என்ன பண்ணலான்னா எப்படி இருந்தாலுமே நமக்கு சாமான் வந்து வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். ஒரு நாலு சாமான் ரெண்டு சாமான் எப்போ பார்த்தாலும் வந்துட்டு இருக்கும். அதுக்கு இது மாதிரி கவர் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய கவராகவே எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம கை ஃபுல்லாக நம்ம இது மாதிரி போட்டுக்கலாம். போட்டுட்டு இது மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க.
அப்படி இல்லை நீங்கள் வளையல் போட்டுருந்தீங்க, வளையல் உள்ளேயும் நீங்கள் இன்சர்ட் பண்ணிவிட்டு அது மாதிரி நம்ம இழுத்திங்கன்னா கூட நமக்கு ஸ்ட்ராங்காக நிற்கும். ஆனால் நான் எனக்கு வந்து ரப்பர் பேண்ட் போட்டுக்கிறேன். இன்னொரு விஷயம் வந்து இதில் ஓட்டெல்லாம் எதுவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. கவரில் ஓட்டை இருந்துச்சுன்னா நமக்கு தண்ணி உள்ளே போயிடும். இது மாதிரி ரெண்டு ப ரெண்டு கையிலையும் நான் வந்து இது மாதிரி நான் வந்து பாலித்தீன் கவர் நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நம்ம வந்து இது மாதிரி சாமானை வந்து வாஷ் பண்ணி எடுக்கும் போது நமக்கு கையும் ஈரமாகாது, நம்ம வேலையும் சுலபமாக முடிஞ்சிடும். நமக்கு உடம்புக்கும் சளி இருமல் எதுவும் வராது. சிலருக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம சோப்போ சபீனாவோ அலர்ஜி இருக்கும், அவங்களும் இது மாதிரி யூஸ் பண்ணலாம். எதுக்காக நம்ம காசு கொடுத்து கடையில் ஹேண்ட் க்ளவுஸ் வாங்கணுன்ற அவசியமே இல்லைங்க. நம்மக்கிட்ட இருக்க, அதாவது நமக்கு வந்து காய்கறி வாங்கும் போதோ ஏதாவது வாங்கும் போதோ வேறு கவரே இருந்தாலே போதுங்க. இது மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அதை வந்து அந்த கவர் எடுத்து காட்டுறேன். கண்டிப்பாக வந்து ஓட்டை இல்லாமல் பார்த்துக்கோங்க. கவர் ஓட்டையாக இருந்துச்சுன்னா நம்ம கை வந்து ஈரமாயிடும். இப்போ பாருங்கள், எல்லாமே நம்ம வாஷ் பண்ணி எடுக்கிறோம். ஒன் நமக்கு வசதியாக தாங்க இருக்கும். கவர் போட்டதால் நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு நினைக்காதீங்க, ஈஸியாக தாங்க இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, கையில் கொஞ்சம் கூட நமக்கு ஈரமே இல்லை. இது மாதிரி நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கவரை நீங்கள் அப்படியே நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா யூஸ் பண்ணலாங்க. அதுக்கப்புறம் நம்ம வேறு கவர் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மிக்ஸி ஜார் வந்து பிளேடு நமக்கு மொக்கையாயிடுச்சுன்னா நம்மக்கிட்ட இருக்கிற ஐஸ் க்யூப்ஸ் எடுத்துக்கோங்க. ஐஸ் க்யூப்ஸ் வந்து எடுத்துகிட்டு நீங்கள் அதை போட்டு ஒரு ரெண்டு தடவை நல்லா ஓட்டி எடுக்கும்போது நமக்கு அந்த பிளேடு நல்லா ஷார்ப் ஆகிடுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம புளிச்ச மாவு வச்சுருப்போம். ஒரு ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சுன்னா ரொம்ப புளிச்சிரும். நம்ம என்ன பண்ணுறது தெரியாது, அதை தூக்கி கீழே தான் ஊற்றுவோம். இனிமேல் இதை கீழே தூக்கி ஊற்றாதீங்க. இதில் கொஞ்சமாக நீங்கள் ஷாம்பு சேர்த்துக்கோங்க. ஷாம்பு சேர்த்துட்டு நல்லா அதை கலந்து விட்டுக்கோங்க. இது நம்ம எதுக்கெலாம் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அடுப்பு நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு, அடுப்பு மேடை க்ளீன் பண்ணுறதுக்கு, ஜிங்க்கு க்ளீன் பண்ணுறதுக்கு, பாத்ரூம் டைல்ஸ் க்ளீன் பண்ணுறதுக்குலாம் சூப்பராக நமக்கு இது வந்து வேலை செய்யுங்க. நான் இப்போ இன்றைக்கி ஜிங்க் க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஜிங்க்கு நமக்கு எப்படி தெரியுது. இப்போ இதை நான் போட்டு க்ளீன் பண்ணி காட்டுறேன், உங்களுக்கு எப்படி நமக்கு பல பலன்னு வந்துடும் பாருங்கள். இது வந்து நீங்கள் நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு படுக்கும்போது நமக்கு அந்த புளிப்பு புளிப்புக்கும் அந்த புளிப்பு ஸ்மெல்லுக்கும் ஷாம்போட வாசனைக்கும் நமக்கு இதில் பூச்சிலாம் எதுவும் வராதுங்க. அதே மாதிரி நீங்கள் ஸ்டவ்வை கூட இது வச்சு நம்ம க்ளீன் பண்ணலாம். நான் வந்து ஏற்கனவே வந்து ஸ்டவ் க்ளீனிங் வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன் என்னோடய சேனலில். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நமக்கு நல்லா தேய்ச்சிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வாஷ் பண்ணால் போதுங்க. நம்ம ஜிங்க்கு நமக்கு பளபளன்னு ஆகிடும் பாருங்கள்.
இப்போ உங்களுக்கு தெரியுதா? உங்களுக்கு பார்த்தீங்கனாலே நல்லா தெரியும், நல்லா நமக்கு பளபளன்னு வந்திருக்கு. இது வந்து கருப்பு கல்லுன்றதால உங்களுக்கு எப்படி தெரியுது. உங்ககிட்ட வந்து ஸ்டீலில் நீங்கள் வந்து அந்த ஜிங்க் இருந்துச்சுன்னா இன்னும் நமக்கு நல்லா பளிச்சுன்னு ஆகிடுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி கொஞ்சமாக நான் அதே புளிச்ச மாவு தான் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இதை கொஞ்சம் சபீனா சேர்த்துக்கிறேங்க. சபீனா இல்லை நீங்கள் எந்த லிக்விட் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களோ வெஷல் வாஷிங்க்கு அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை நல்லா இது மாதிரி கலந்துக்கலாம். கலந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுற கடாயோ இல்லைன்னா ஏதாவது ஒரு பாத்திரத்துலையோ எண்ணெய் பிசுக்கு அதிகமாக இருக்கும், அது வந்து போகிறதுக்கு இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து புளிச்ச மாவும் கொஞ்சமாக சபீனா சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து எந்த லிக்விட்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வந்து விம் சோப்பு இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நீங்கள் நல்லா அதை தேய்க்கும் போது நமக்கு வந்து அதில் இருக்க எண்ணெய் பிசுக்கெல்லாம் போயிடுங்க. இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் இந்த நார் நீங்கள் யூஸ் பண்ணலைன்னா இரும்பு நார் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இரும்பு நார் ரொம்பலாம் நம்ம போட்டு தேய்க்கணுன்ற அவசியமே இல்லைங்க. இது கொஞ்சம் நான் உங்களுக்கு ஃபாஸ்ட் ஃபார்வர்டில் காட்டியிருக்கேன். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், அது எப்படி அழகாக போகுது பாருங்கள். அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் நமக்கு போகுது, நல்லா தெரியுதா உங்களுக்கு? இப்போ இதை வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட் இருந்ததுக்கும் இப்போதைக்கு எவ்வளோ நமக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ நான் வந்து இன்னும் கொஞ்சம் நான் உப்பு நான் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு அந்த மாவு கலவையை நான் வந்து இதில் போட்டு நான் வந்து தேய்ச்சிக்கிறேங்க. நான் வந்து இப்போ நான் இரும்பு நார் எடுத்துக்கிறேன். இரும்பு நார் தேய்க்கும் போது இன்னும் நமக்கு ஈஸியாக நமக்கு வேலை முடிஞ்சிடும். ரொம்பலாம் நம்ம வந்து கை வலிக்க தேய்க்கணும்னு அவசியமே இல்லைங்க. லைட்டாகவே தேய்ச்சாலே நமக்கு இது போயிடும் பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு இது நல்லா அது தேய்ச்சிட்டு வாஷ் பண்ணி காட்டுறேன். எவ்வளோ நமக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கும்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் வாஷ் பண்ணுறேன் பாருங்கள். தண்ணி ஊற்றுறேன், உங்களுக்கு தெரியுதா? ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போதைக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் நமக்கு தெரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஓரளவுக்கு நமக்கு போயிருக்குங்க. இன்னொரு வாட்டி நம்ம வாஷ் பண்ணும் போது இதே மெத்தடில் நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா நமக்கு புதுசு மாதிரியே மாறிடும். நமக்கு வந்து ரொம்ப நாளைக்கும் நல்லா உழைக்குங்க பாத்திரம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வேஸ்ட்டாக நம்ம தூக்கி கீழே கொட்டுற புளிச்ச மாவை வச்சு நம்ம இது மாதிரிலாம் நம்ம யூஸ் பண்ணலாம். இனிமேல் புளிச்ச மாவு இருந்தால் தூக்கி கீழே ஊற்றாதீங்க, இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுதா உங்களுக்கு எவ்வளோ நமக்கு நல்லா க்ளீன் ஆகிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதாங்க இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்பவும் பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முழுமையாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.